الله الرحمن الرحيم. الرجال القوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: كلكم ألا كلكم راع وكلكم مسؤول عن رعيته، فالأمير الذي على الناس راع وهو مسؤول عن رعيته، والرجل راع على أهل بيته وهو مسؤول عنهم إلى آخر الحديث. رواه البخاري مسلم أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு அனைத்து புகழும் உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தனும் கருணையும் சலவாத்தனும் ஈடேற்றமும் சத்திய திருத்தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாலே ஆலம் என் உயிரிலும் மேலான முஹம்மதுல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தன்னுடைய வாழ்க்கை நடிச்சுவடுகளாக எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபியங்கள், தபோ தாபியங்கள், கியாமத்துடைய நாள் வருகின்ற வரைக்கும் வரக்கூடிய முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். புனிதமிக்க ஜும்ஆவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய மாளிகையில் வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்களே, நண்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவைகளை எடுத்து நடக்குமாறு ஏவிருக்கின்றானோ அப்படியாப்பட்ட ஏவல்களை தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக எடுத்து நடக்குமாறும், எவைகளை விலகி தவிர்த்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தடை கட்டளை பிறப்பித்திருக்கிறானோ அப்படியாப்பட்ட விலக்கல்களை தன்னுடைய வாழ்க்கையை விட்டும் முற்றும் முழுதாக விலகி தவிர்த்து நடந்து கொள்ளும்படி முதற்கன் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் தந்த ஏராளமான நிஅமத்துக்களில் அல்லாஹ்வினால் எங்களுக்கு தரப்பட்ட மிக முக்கியமான ஒரு நிஅமத், அல்லாஹ் எங்களுடைய உலகத்தில் வாழுகின்ற வாழ்க்கைகளில் எங்களுடைய பாவங்களை விட்டும் மனிதன் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் காட்டின மிக முக்கியமான வாழ்க்கை திட்டங்களில் ஒன்றுதான் எங்களுடைய மனைவிமார்கள். உலகத்தில் அல்லாஹு தாலா பெருமொரு பாவத்திலிருந்து வலா தக்ரபு ஜினா, நீ ஜினாவின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று குர்ஆன் சொல்லும் பொழுது அந்த ஜினாவை நெருங்காமல் ஜினா செய்யாமல் தன்னுடைய மனைவியினுடன் நீ சேருவது, உடலுறவு கொள்வது, அதுவும் சதகாவாக இபாதத்தாக அல்லாஹு தாலா ஆக்கி உங்களுக்கு தந்திருக்கிறானே, இது ஆக பெரிய ஒரு நிஅமத். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், மவத்தத்த வரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் ஒரு விதமான அன்பை போடுறது இது அல்லாஹுடைய நிஅமத்துக்கள் ரெண்டும் உள்ளது, அல்லாஹுடைய அத்தாட்சிகள் ரெண்டும் உள்ளது. அல்லாஹு தாலா இவைகளை உலமாக்களின் ஊடாக தெளிவாக எங்களை விளங்கப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தந்த இந்த நியமத்தை நாம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், எவ்வாறு அதை கடைசி வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் நிக்காஹுடைய மஜ்லிஸ்களில் கணவனாக மாப்பிள்ளையாக வரக்கூடியவர் சொல்றாரே, கபில்து நிக்காஹா, அவளுடைய நான் நிக்காகை பொருந்திக் கொண்டேன் என்பதற்கு உலமாக்கள் பல்வேறு விளக்கங்களை சொல்கிறார்கள். அதில் ஒன்றுதான், நான் என்னுடைய மனைவியை சுவர்க்கத்தை கூட்டிச் செல்லும் வரைக்கும் நான் பொறுப்பாக இருக்கிறேன். வெறுமனே பொறுப்பு என்பது, மனைவியை பாரம் எடுப்பது என்பது இந்த சுவர்க்கத்தை கொண்டு செல்லும் வரைக்கும் அது என்னுடைய மனைவி, அது என்னுடைய குழந்தை என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு ஏராளமான பேர்கள் இடைவெளியிலே விட்டு விடுகிறார்கள், தன்னுடைய குடும்பத்தை இடைவெளியிலே நிறுத்தி விடுகிறார்கள், காது நீதிமன்றங்களே கொண்டு போய் சேர்க்கிறார்கள், போலீசிலே தன்னுடைய தன்னுடைய நிக்காவுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் சொல்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் இதற்கு தீர்வை சொல்லித் தருகிறது. எவ்வாறு மனைவியோட வாழ வேண்டும், அந்த மனைவி என்பவள் யார், அவளோடு நீங்க எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவ்வாறு நடந்து கொண்டா இந்த வாழ்க்கையில எவ்வாறான சந்தோஷங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும் என்பதெல்லாம் குர்ஆனும் ஹதீதும் தெளிவாக எங்களுக்கு விளங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுடன் என்ன முறையிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை வரலாறுகளிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இன்றைக்கு நாங்க இது முஸ்லீம்களிடத்தில் இருக்குதா இல்லையா என்பதை விட எத்தனையோ மக்கள் அந்நிய கலாச்சாரங்களில் பார்க்கிறோம், ஒரு பெண்ணை அடிமையை போல நடத்துகிறார்கள். ஒரு பெண் என்பது ஒரு வேலைக்காரியை போல நடத்துகிறோம் நாங்க. தன்னுடைய எங்களுடைய இஸ்லாத்துல சொல்லப்பட்ட முறைகளை கவனிச்சு பார்த்தா அந்த பெண்ணுக்கு எவ்வளவு உரிமைகளை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது, அத்துணை அந்த அந்த அவர்களுடைய உரிமைகளையும் ஆனால் ஒரு கணவனாக வரக்கூடியவர் அதை பறிக்கக்கூடிய நிலைமைக்கு மாறுகிறார். அந்த உரிமைகளுக்கு அநியாயம் செய்யும் ஒரு மனிதராக மாறுகிறார். அன்பார்ந்தவர்களே, குர்ஆன் சொல்லுது, அர்-ரிஜாலுல் கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை நிர்வாகம் செய்பவர்கள் ஆண்கள். ஆண்கள் என்றால் அவர்கள் யார்? அவர்கள் நிர்வாகிகள் என்பால் யார்? அது ஆண்கள் நிர்வாகம் செய்பவர்கள் என்று சொல்லுபவர்கள் உலமாக்கள் இந்த இந்த ஆயத்துக்கு தஃசீர் செய்கிறார்கள். அவர்கள் யார் என்றா எல்லா சந்தர்ப்பங்களிலையும் என்ன வந்தாலும் தன்னுடைய மனைவியோட சமாளிச்சு வாழ்க்கையை கொண்டு செல்கிறாரே, இவர்தான் சரியான ஆண், சரியான நிர்வாகி, இவர்தான் பொறுப்புதாரி என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே அன்பானவர்களே, இப்படியாப்பட்ட பொறுப்புள்ளவனாக இருக்கிறேனா? என்னுடைய மனைவியுடைய பிரச்சனை வருது, என்னுடைய மனைவியுடைய கஷ்டங்கள் வருது, எவ்வளவு சோதனைகளை மனைவியின் மூலமாக வருது, இதெல்லாத்தையும் சமாளித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? எப்பயுமே பெண்களை பொறுத்தவரையில அவர்கள் ரெண்டு புத்திகள் குறைவானவர்கள் குறைவானவர்கள். அல்லாஹ் இயற்கையிலேயே ஒரு பெண்ணை அவ்வாறு தான் படைத்து படைத்து வச்சிருக்கிறான். அதில் ஒன்றுதான், அவர்கள் சொந்த சொந்த புத்தி இல்லாதவர்கள், சுயமாக இயங்க மாட்டார்கள். ரெண்டாவது, சொல்லத்தை கேட்கவும் மாட்டார்கள். ரெண்டும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பழக்கம் அது. நீங்க ஹதீதுகளை புரட்டி பார்த்தா இந்த இந்த நான் சொல்லக்கூடிய வாசகங்கள் அழகாக காணேலும்.
அன்பார்ந்தவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறான அழகான வழிகாட்டலை அங்கே வழிகாட்டி இருக்கிறார்கள். அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தலை வலி கூடிக்கொண்டு போகுது, தலையில வலி கூடிக்கொண்டு போகுது, தலை வலியிலால துடிக்கிறார்கள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா உங்களுக்கு நீங்க இந்த நோயால மௌத்தாகிட்டீங்கடா, இந்த நான் உங்களை குளிப்பாட்டி கஃன் செஞ்சு எல்லா வேலைகளையும் நான் செய்வேன் என்று சொன்ன நேரத்தில் சொன்னாங்க, அந்த தலைவலியை மறந்து கழிச்சாங்க. அப்படின்னா நீங்க இன்னொரு கல்யாணமா முடிக்க போறீங்க. இதுதான் அந்த பெண்களுடைய வேறுபட்ட தன்மைகள். அவர்கள் இவ்வாறு தான் பேசக்கூடியவர்கள். ஒரு வார்த்தை நாங்கள் பேசும் பொழுது அதற்கு எதிர்மறையாக பேசுவார்கள். அப்படின்னா அதை கேட்கக்கூடியவர் அதற்குரிய தகமையில் இருந்தால் குர்ஆன் சொல்லுது, இவர்தான் அர் ரிஜாலுல் கவ்வாமூன அலன் நிசா. வெறுமனே எங்கள் எங்களுடைய உடுப்பை கழுவி தாரத்துக்கும், எங்களை சாப்பாடாக்கி போறதுக்கும், எங்களோட பிள்ளைய வளர்க்கறதுக்கும் இதுக்கல்ல எங்களுடைய மனைவிமார்கள். எங்களுடைய உடல் தேவைகளை நிறைவேற்றி கொண்டா, எங்களுடைய வாழ்க்கையுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டா எல்லாரும் நினைக்கிறார்கள், ஆ இவள் மனைவி, இவள் பிரச்சனை இல்லை, எல்லாரும் நல்லம். அன்பார்ந்தவர்களே, இல்ல, இவங்க சொல்லிடக்கூடாது நாளைக்கு மறுமையில, எல்லாம் இவன் எனக்கு ஒன்றுமே சொல்லித்தரல, என்னை கல்யாணம் முடிச்ச என்ன உம்மாவை அனுப்பினாங்க, சொல்றாரு இவனை முடிச்ச சும்மா இருந்திருக்கலாமே. எத்தனை பேர் காது கோடுகளை சொல்றாங்க, எத்தனை பேர் காது நீதிமன்றங்கள்ல வந்து முறைப்பாடு செய்யறாங்க. அண்மையில ஒரு உம்மா வந்து சொல்றா, இந்த என் புள்ள இருபத்தி மூணு வயசு தலாக் கேஸ் முடிஞ்சுது, என்ன பிரச்சனை, வாழ இயலாது, ஏன் வாழ இயலாது? அன்பார்ந்தவர்களை, யாராவது தேடி பார்த்திருக்கிறோமா? யாராவது தேடி பார்த்திருக்கிறோமா? யாருடைய பக்கம் பிரச்சனை உணர்ந்திருக்கிறோமா? இல்ல அன்பார்ந்தவர்களே, எல்லோரும் ஒன்றை நினைக்கிறோம். என்ன தெரியுமா? நான் எனக்கு இவர் இப்படி செய்யணும், ஏன் மனைவி எனக்கு இப்படி செய்யணும், இவர் நான் ஆலிம், இவர் என்ன கண்டா சலாம் சொல்லணும், நான் ஹாஜியார், இவர் என்ன கண்டா சலாம் சொல்லணும், நான் ஒரு பள்ளியுடைய நிர்வாகி, என்ன கண்டா இவர் சலாம் சொல்லணும் என்று எல்லாரும் எதிர்பார்க்கிறோமே, ஒன்றை மறந்து விடுகிறோம். அன்பார்ந்தவர்களே, நான் நீங்கள் ஒன்றை மறந்து விட்டோம். என்ன தெரியுமா? நான் இவருக்கு என்ன செய்யலாம், என்னால் இவருக்கு என்ன செய்ய முடியும், என்னால் என் மனைவிக்கு என்ன செய்ய முடியும், என்னுடைய உரிமைகள் பறிபோற்றும் பரவாயில்ல, ஆனால் இன்னொரு மனிதனுடைய உரிமையில் நான் ஒருபோதும் அநியாயம் செய்ய மாட்டேன். என் மனைவிக்கு கொடுக்கக்கூடிய முழு ஹக்குகளையும் நான் கொடுக்கிறேன். எந்த மனைவியால் எனக்கு ஹக்கு கிடைக்குதா இல்லையா, ரப்பும் அவவும் பார்த்துக் கொள்வா, என்னால நான் என்ன செய்ய போறேன்? அன்பார்ந்தவர்களே, இதுதான் முக்கியமானது. ஒரு பெண்ணிடத்தில் எதிர்பார்க்க வேண்டியது ஒன்றை இழந்துதான் ஒன்றை அடைந்து கொள்ள முடியும், ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை அடைந்து கொள்ள முடியும். பெண்கள் என்பவர்கள் இயற்கை சுபாவத்திலே அவர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் என்பதை எங்களுக்கு வரலாறு சொல்லி காட்டிக் கொண்டேதான் இருக்குது.
அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, எனவே இதை நாங்கள் கட்டாயம் கண்காணிக்க வேண்டும். ஒரு பெண்ணுடன் நடந்து கொள்ள வேண்டிய முறைகளை இஸ்லாம் அழகான முறைகளை காட்டித் தருகிறது. அவர்தான் சிறந்த கணவர் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டுதான் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் அதை அந்த விடயங்களை மறந்து விடுகிறோம். எப்படி தன்னுடைய மனைவியுடன் நாங்கள் வாழ வேண்டும் என்பதை மறந்து விடுகிறோம். அன்பார்ந்தவர்களே, நிறைய பேர் இன்றைக்கு தொழில்களில் பிசினஸ்களில் ஈடுபடுகிறார்கள், நிறைய தொழில் வாய்ப்புகள் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரம் வீட்டுக்குள்ள வருகிறார்கள். அப்பையும் வீட்டுக்குள்ள வந்து கூட அங்க அங்கேயும் வச்சு போன் பேசுறாரு, அங்கேயும் கோல் பேசுறாரு, அங்கேயும் வியாபாரம் செய்யறாரு. மனைவி மக்களுக்காக நேரத்தை ஒதுக்கி இருக்கிறோமான்னு பார்த்தா கிடையாது. இவர் ஒரு முன்மாதிரியான கணவனாக இருப்பாரா? சிறந்த கணவனாக இருப்பாரா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவிமாரிடத்திலே சிறந்தவர். வான கைருல் அஹ்லி சொல்லிட்டு சொன்னாங்க. சில சும்மா விடல, என்னுடைய மனைவிமார்களுக்கு நான் சிறந்த ஒரு கணவன் என்று சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய மனைவி உங்களை பார்த்து செல்லணும், ஏண்ட மணவர், எந்த ஏண்ட கணவர் என்றா தங்கம், அவர் நல்ல மனிதர், அவர் நல்ல மனிதர். உலகத்துல இப்படியாப்பட்ட சர்டிபிகேட்டை வாங்குங்க. நாங்க எத்தனை பேர் வாங்கியிருக்கிறோம், எத்தனை பேர் வாங்கியிருக்கிறோம்? அதிகமான மக்கள் இந்த பேரை கேட்கிறது மௌத்துக்கு பின்னால. ஜனாசாவாக கணவர் கொண்டு வந்து வைக்கப்படுறாரு. இப்ப அழுது அழுது சொல்றாங்க, இவர் என்ன நல்ல மனிதர் என்று. உலகத்துல வாழும் பொழுது இவரை விட மோசமானவர் யாரும் இருக்கல்ல. அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை கொஞ்சம் தேடி பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வார்த்தையை லேசாக சொல்லல. உங்களுடைய மனைவி சொல்லணும் நீங்க நல்லவர் என்று, உங்களுடைய மனைவி சொல்லணும் நல்லவர் என்று. எப்ப சொல்ல ஆரம்பிப்பா என்ற மனைவி என்ன நல்லவர் என்று? அன்பானவர்களே, எப்ப சொல்ல போறா? நாங்க நினைக்கிறோம் ஒரு பெருநாளை கொடுப்படுத்தி கொடுத்துட்டோம், அல்லது ஒரு கேசியை கூட்டி போய்த்துட்டோம், அல்லது பெரிய ஒரு கடற்கரை பீச்சுகளை கொண்டு போய் சேர்த்துட்டோம். நாங்க நினைக்கிறோம் ஏண்ட மனைவி இப்பயாவது சொல்லுவாண்டு. ஆனா சொல்ல மாட்டான். அன்பார்ந்தவர்களே, உள்ளத்தால சொல்லணும். ஏண்ட கணவர் நல்லவர் என்று உள்ளத்தால சொல்லும் ஒரு மனைவியை நான் உருவாக்கி இருக்கிறேனா? உருவாக்கி இருக்கிறேனா? என் மனைவிக்கு சாப்பாடு கொடுக்கிறது, ஆடை கொடுக்கிறது, வீடு கொடுக்கிறது இஸ்லாம் சொல்லிருக்குது. ஆனா நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? என்னால என்ன செய்ய முடியும்? அன்பார்ந்தவர்களே, முதலாவது அவர் யார் என்றதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர் இன்னொரு வாப்பாவுக்கு பிறந்த ஒரு புள்ள. நாங்க நினைக்கிறது போல அவ இருக்க மாட்டா. அவக்கென்று ஒரு புத்தி இருக்குது, அவ பழகின ஒரு பழக்கம் இருக்குது. இது எல்லாத்தையும் சமாளிச்சு கொண்டு ஏன் மனைவியை நான் வழிநடத்தி போறேனே. இஸ்லாம் சொல்லுது, இவர்தான் ஆண்களுடைய நிர்வகிக்கக்கூடிய தலைவர் இவர். நாங்க நினைக்கிறோம் இன்றைக்கு பிரச்சனை வருது, ஒரு சண்டை வருது, இன்றைக்கு ஒரு ஒரு நண்பரிடத்துல போய்த்து பேசுறோம். அன்பானவர்களே, யாரு எத்தனை பேர் நேரத்தை ஒதுக்கி இருக்கிறோம்? முந்தைய ஒரு காலம் இருந்துச்சு அன்பானவர்களே, எங்களுடைய வயது வயது போன மூதாட்டிகளுடைய காலங்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த மாவை இடிக்கிறதுக்கு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு உரல்லையும் உலக்கையிலையும் சேர்ந்து அவர்கள் அதை மாவை இடிச்சு கொண்டு பேசிக்கொண்டு இருப்பார்கள். பேசக்கூடிய நேரங்கள் இருந்தது.
பேசக்கூடிய நேரங்கள் இருந்தது. அவர்கள் பக்கத்து வீட்டோடு பேசிக் கொள்வார்கள். இன்றைக்கு சைகுல சைகுலஜி என்ன சொல்லுதுண்டா, ஒரு ஒரு பெண் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அறுநூறு வார்த்தைகள் அவ பேசணும். நாங்க சொல்றோம் என்ன தெரியுமா, இந்த வார்த்தைகளை இன்றைக்கு ஆய்வுகள் சொல்லுது இப்படி என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் அசருக்கு பின்னால தன்னுடைய மனைவிமார்களுக்கு நேரம் ஒதுக்கி இருக்கிறார்கள். நேரம் ஒதுக்கி இருக்கிறார்கள். மனைவியோட உட்கார்ந்து பேசி இருக்கிறார்கள். மனைவிமார்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டிருக்கிறார்கள். இஅ்திகாஃபில் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியோடு உட்கார்ந்து பேசுகிறார்கள். அன்பார்ந்தவர்கள், எவ்வளவு அழகாக மதித்திருக்கிறார்கள் மதித்திருக்கிறார்கள். நாங்க இன்னைக்கு போன் நேரம், எல்லார கையிலையும் போன், மனைவி கிட்ட ஒரு போன், கணவன் கிட்ட ஒரு போன், பிள்ளைகிட்ட ஒரு போன், ஆளுக்கு ஒரு போன்ல குந்தி ஆளுக்கு ஒரு மூலையில இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எல்லாரும் ஒரு ஓரத்தாகிட்டோம், யாரும் பேசுறது இல்லை, நேரம் இல்லை. இன்றைக்கு பார்த்தா ஏராளமான பேர்களுக்கு தலைவலி, ஏராளமான பேர்களுக்கு மாதவிடாவுடைய பிரச்சனை, ஏராளமான பேர்களுக்கு நிறைய நிறைய நோய்கள். அன்பார்ந்தவர்கள், இந்த நோய்களுக்கு மருந்தெடுக்க தேவையில்லை. உட்கார்ந்து அவங்க பேசுறத கொஞ்சம் கேளுங்க. உட்கார்ந்து தன்னை மனைவி பேசுறாவே அந்த பேச்ச உட்கார்ந்து கேளுங்க. இது ஆக பெரிய சுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். ஏன் எங்களுக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை. அன்பார்ந்தவர்களே, எங்கே ஓடுகிறோம், யாருக்காக ஓடுகிறோமோ அவர்களுக்காக செய்ய வேண்டிய ஹித்மத்துகள் கூட எங்களிடத்தில் இல்லை என்றால் நாங்கள் ரொம்பவும் நஷ்டவாளிகள். அன்பார்ந்தவர்களே, உலகத்துல நல்ல பேர் கேட்கணும். ஊரெல்லாம் சொல்லுது நல்ல ஹாஜியார், நல்ல ஒரு ஆலிம், நல்ல பயான், நல்லவர், நல்ல பேச்சு, நல்ல ஒரு அமீர் சாப், நல்ல ஒரு மனிதர், நல்ல கடையுடைய முதலாளி, எல்லாரும் சொல்லேலும் இல்ல, பிரச்சனை இல்லை. உங்களுடைய அந்தரங்கங்களை அறிந்து வளர்ந்த மனைவிதான், உன்னுடைய அந்தரங்கத்தை அறிந்து வளர்ந்த மனைவிதான் நீ எப்படி என்பதை விளங்க வைப்பது ரப்பு எங்களுக்கு அது அவளுக்கு காட்டி கொடுக்கிறான். நாங்கள் எப்படி என்பதை அல்லாஹ் உணர வைக்கிறான். மவத்தத்தம் வரஹ்மா, இந்த வார்த்தைக்கு லேசான அர்த்தங்கள் அல்ல. அல்லாஹ் அத்துணை விடயங்களையும் எங்கள் சம்பந்தமாக அனைத்தையும் அல்லாஹ் அவருடைய உள்ளங்களை போட்டுத்தான் ஒரு திருமண பந்தத்தில் அல்லாஹ் இணைய வைக்கிறான். லேசான வாழ்க்கை அல்ல, வெறுமனே உடலால உடலால சேர்றதல்ல, இந்த வாழ்க்கையுடைய தத்துவங்கள் இருக்குது. அன்பார்ந்தவர்களே, இதை நாங்கள் விளங்க வைக்க வேண்டும். எங்களுடைய மனைவிமார்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் நிறைய விடயங்களை விளங்காதவர்கள், நாங்கள் விளங்குகிறோம், நாங்கள் நடக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எப்பொழுதாவது எந்த மனைவிடத்தில் ஒரு தவறு செஞ்சிட்டோம் என்று சொன்னா அன்பார்ந்தவர்களே, யாராவது மன்னிப்பு கேட்டு இருக்கிறோமா? பஜாருக்கு போயிட்டு ஒரு சாமான வாங்கி கொண்டு வாங்கன்னு சொல்றா, நாங்க மறந்துட்டோம் மறந்துட்டோம். வந்தோடனே கேட்கிறா, நீங்க இந்த சாமான வாங்கினீங்களா என்று கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, என்ன செய்ய, கொஞ்சம் பொறுமையாதீங்க, நான் புறவு வாங்கித்தாரேன். பாயிரல்ல முகத்துல ஏசரல்ல, சொல்லுங்க, நான் மன்னிச்சு கொள்ளுங்க, இந்த தன்மை எத்தனை பேர்த்துல உருவாகுது அன்பானவர்களே? எத்தனை பேர் மனைவிடத்துல மன்னிப்பு கேட்டு இருக்கிறோம்? எத்தனை மனைவிமார் கணவனிடத்துல மன்னிப்பு கேட்டு இருப்பார்கள்? அன்பானவர்களே, எல்லாத்தையும் மறந்து விடுகிறோம். ஆனா நாங்க எல்லாரும் ஒரு வேலை செய்கிறோம், என்ன தெரியுமா? எல்லாரும் ஒரு வேலை செய்வோம். ஒரு பயான் ஒன்று போகுது, மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்று கேட்டா அந்த பயானை கொண்டு வைத்து மனைவியை கேட்க வைக்கிறோம். நீ கேளுங்க நல்லா, பயான் இப்படி சொன்னாங்க, ஒரு பொம்பளைன்னா இப்படித்தான் இருக்கணும். இதெல்லாம் நாங்க செல்றோம். அன்பாந்தவர்களே, நான் என்றா செல்றது, நீங்க அந்த பயான ஒரு காலம் உன மனைவிமாருக்கு போட்டு கொடுக்க வேணாம், போட்டு கேட்க வைக்க வேணாம். அதை கேட்க வைக்கிறது அது விஷயம் வேற. ஆனா அன்பாந்தவர்களே, நான் சொல்றது, நீங்க வீடுகள் உட்கார்ந்து நீங்க எப்படி மனைவியோடு நடந்து கொள்ளணும் என்று நீங்க கேளுங்க. முதலாவது நாங்க இதை கேட்டு எப்படி மனைவியோட நல்ல முறை நடந்து கொள்ளலாமோ அந்த முறைப்படி நான் நீங்க நடந்து கொண்டா அன்பாந்தவர்களே, அந்த வாழ்க்கையில நிம்மதி எதிர்பார்க்கலும், அந்த வாழ்க்கையில நிம்மதி எதிர்பார்க்கலும். அல்லாஹு தாலா உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் உங்களுக்கு நிம்மதி இருப்பதாக குர்ஆன் சொல்லுது. உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் நிம்மதி இருப்பதாக குர்ஆன் சொல்லுது. ஆனா இன்றைக்கு நாங்க மனைவியை விட்டும் வீட்டை விட்டும் வெளியில தான் நிம்மதியை தேடுகிறோம். இன்றைக்கு மனைவிமார்களிடத்தில் நிம்மதி கிடையாது, நிம்மதி கிடையாது அன்பார்ந்தவர்களே. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாட்டுடைய ஜனாதிபதி அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள், பெருமாட்சி. ஒரு மனிதர் வந்தார், ஓ கலீஃபா, என்னுடைய மனைவியுடைய பிரச்சனையை முனையில வாராரு. இங்க வந்து பார்த்தா உமர் ரலியல்லாஹுடைய வீட்டுல அவங்க ஏசக்கூடிய ஏச்சு வெளியில கேட்குது, அவருடைய மனைவி ஏசக்கூடிய ஏச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாட்டுடைய ஜனாதிபதி அமைதியாக இருக்கிறார்கள். அந்த சத்தம் வெளியில வருகிறது. சொன்னாங்க, அந்த மனிதர் வந்தவர் திரும்பி போறாரு. வெளியே வந்து பார்த்தாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய்த்து கொண்டு இருக்கிறாரு. கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன மனிதா வந்துட்டு போறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? சொன்னாரு, ஏண்ட மனைவியாவது பரவாயில்ல, உங்களோட மனைவி எந்த மனைவியோட மோசமாக இருக்கிறா ஏசுராவே என்று சொன்ன நேரத்தில் சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன் உங்களோட மனைவி ஏசக்கூடிய ஒரு ஏச்ச உங்களால கேட்கலாவா? உங்களுக்கு எவ்வளவு வேலையில செஞ்சு தாரால், உன்னோட உடலுடைய தேவைகளை நிறைவேற்றால், உனக்கு உடுப்பு கழி தாரால், உனக்கு சாப்பாடாக்கி தாரால். அன்பானவர்களே, சொல்லாம எவ்வளவு வேலைகளை செய்கிறாள். அந்த மனைவிக்கு உன்னால் ஒரு வேலை செய்ய கொடுக்கலாவா? உங்களுக்கு ஒரு ஏச்ச கேட்கலாவா? அன்பானவர்களே, எத்தனை பேர் மனைவியோடு சேர்ந்து சமைக்கிறோம், எத்தனை பேர் ஒரு வெங்காயத்தை வெட்டி பார்த்திருக்கிறோம், எத்தனை பேர் கொச்சிக்காய் வெட்டி பார்த்திருக்கிறோம். அன்பானவர்களே, ஆக்கி போட்டா நேரத்துக்கு சாப்பாடு. இன்றைக்கு ஜெயிலுகளை போல எத்தனை வீடுகள் இருக்குது, ஜெயிலுகளை போல நிறைய வீடுகள். நேரத்துக்கு வாராரு, சாப்பிடுறாரு, போறாரு, எதுவும் கேட்கறது இல்ல, பணத்தை கொடுக்கிறாரு. நிறைய மனைவிமார்கள் பஜாருக்கு போறாங்க, இந்த அன்பு கிடைக்குதில்ல, இந்த பாசம் கிடைக்குதில்ல, கணவனிடத்திலிருந்து அந்த மவத்தத்தை வரஹ்மா அது கிடைக்குதில்லை அன்பானவர்களே. அதனால பார்த்தா கணவன் கொஞ்ச காலத்துல வெளிநாட்டுல மனைவியை பார்த்தா யாரோடோ யாரோடே பேத்துக் கொண்டிருக்கிறான்.
இதை கண்கூடாக பார்க்கிறோம். ரொம்ப கவலையாக இருக்கிறது எங்க முஸ்லிம் சமூகம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். நிறைய குமரி பெண்கள் எனக்கு உம்மா வாப்பாவை பார்க்கிறாங்க, உம்மா வாப்பாவும் ஓடி போய்த்தானே கல்யாணம் முடிச்சாங்க, அப்ப நாங்களும் ஓடத்தான் வேணும் என்று அவர்களும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். யாரோடைய ஓடுகிறார்கள்? மாற்று மத சகோதரர்களோட ஓடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களை, கண்கூடாக பார்க்கிறோமா இல்லையா? என்ன காரணம்? நாங்க கணவன் மனைவி, நாங்க அன்பாக பண்பாக என்னோட மனைவியோடு நடந்திருந்தா என்னோட பிள்ளையும் நினைக்கிறது என்ன தெரியுமா? என் மகன் நினைப்பான், உண்மையிலே எங்களோட வாப்பா என் உம்மா எவ்வளவு ஏசினாலும் எவ்வளவு எங்களோட வாப்பாவை காவ காயப்படுத்தினாலும் அன்றைக்கெல்லாம் எங்களோட வாப்பா பொறுமையாக இருந்திருக்கிறாரே, எங்களோட வாப்பா ஒரு வார்த்தை எதிர்த்து பேச இல்லை, எங்களோட வாப்பா மன்னிச்சிருக்கிறாரே, அதே தன்மைதான எனக்கிட்ட உருவாகணும் என்று ஏண்ட மகன் என்ன பார்த்து உருவாக ஆரம்பிப்பான். உம்மா சொல்லுவா, மகள் உங்களோட வாப்பா எவ்வளவு நாளும் கோபக்காரர் தான், ஆனா உங்களோட வாப்பாவை போல நல்லவர் இல்ல மகள் என்று சொல்லி உம்மா வளர்த்திருப்பா. அன்பாந்தவர்கள், இப்படியான குடும்ப வாழ்க்கைகள்ல சந்தோஷத்தை காண இயலும், நிம்மதியை காண இயலும். அன்பாந்தவர்களே, ஏன் இன்றைக்கு நிம்மதி கிடைக்கிறதில்லை? ஏன் நிம்மதி கிடைக்கிறதில்லை? அவசரப்பட்டு கோபப்பட்டு பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு சொற்களுக்கும் எதிர்மறையாக நாங்களும் பதில்களை சொல்ல பார்க்கிறோமே தவிர ஒரு காலமும் எங்களிடத்துல பொறுமை கிடையாது. நாங்கள் அதை சகிப்புத்தன்மையோட அதை கேட்டு மன்னிச்சு, ஓம் என் மனைவி என்று அப்படித்தான் ஒரு வேலையை சொல்லிட்டு போனா செய்ய மாட்டா, அவன் அப்படித்தான் என்பதை உணர்றோம் இல்லை மாந்தவர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அந்த மனைவிமார்களிடத்தில் நடந்து கொண்ட முறைகளை பார்த்தா நாங்களே படிக்கிறோமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியை கூட்டிக் கொண்டு போனாங்க, பல இடங்களுக்கு சுத்தி திரிய போனாங்க, பல இடங்கள்ல பல செய்திகளை காட்டினாங்க, மனைவியோட ரேஸ் ஓடினாங்க, ஓட்டப்பாட்டியில கலந்து கொண்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியோட ஹித்மத்தில் ஒன்று சேர்ந்தாங்க, மனைவியோட ஒன்றாக குளிச்சிருக்கிறாங்க, ஒரே பாத்திரத்தில் ரெண்டு பேரும் குளிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் குடிச்ச இடத்துல வாய் வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிச்சாங்க. அன்பானவர்களே, இதெல்லாம் நாங்க எதிர்பார்க்கிறது எப்ப தெரியுமா? கல்யாணம் முடிச்ச ஆரம்ப காலத்துல, கல்யாணம் முடிச்ச ஆரம்ப நேரம் இவரு குடிச்ச சோடாவை தான் மனைவி குடிச்சு இருக்கிறா, அதைத்தான் செஞ்சிருக்கிறோம். ஒரு நாள்ல ஒரு வாய் சாப்பாடு ஏண்ட மாப்பிள்ளை தீர்த்த மாட்டாரா ஊட்ட மாட்டாராண்டு எல்லா மனைவிமார்கள் எத்தனையோ பேர் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பாந்தவர்களே, எங்க இந்த பாசங்கள் போனது? வேற யாருக்கும் எங்களை பாசத்தை செலுத்துகிறோமே. எத்தனை பேர்ல போன்ல அன்பாந்தவர்களை வேற பேர பேர்களை போட்டு எத்தனையோ பெண்களோட பேசுறோமே. ஏன் அந்த அன்பை எங்கட மனைவி மாடத்துல செலுத்தக்கூடாது? ஏன் அந்த அன்பை எங்களோட தாய்மார்களிடத்துல செலுத்தக்கூடாது? உண்மையான அன்பையும் பாசத்தையும் நாங்க கொடுத்து தான் அவர்களிடத்திலிருந்து அன்பை வாங்க வேண்டியிருக்குது. நாங்க எரிச்சலோட கோபத்தோட அப்படி பயான் இருக்குது, அல்லாஹ் நரகத்துல போடுவான் என்றெல்லாம் சொல்லி எல்லாம் சாதிக்க இயலாது. அன்பாந்தவர்கள் சொல்லிடுவாங்க, நரகந்தானே போட்டுட்டா போட்டு போட்டு பரவாயில்லை என்று எத்தனையோ பெண்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அன்பாந்தவர்களே, இப்படியான வாழ்க்கையில் உருவாகிடக்கூடாது. உட்கார்ந்து பேசுங்க, கேளுங்க அவங்க பேசுறத. உங்களால பேச இயலாவா? அவர்கள உட்கார்ந்து அவங்க பேசுறத கேளுங்க. என்னத்தை பேசுறீங்க, என்ன சொல்றீங்க சொல்லுங்க. எல்லா வேலைகளையும் வச்சுக்கொண்டு அன்பார்ந்தவர்களை, நான் இன்றைக்கும் சொல்றதுதான், என் ஊர்ல ஒரு ஹத்தியாவுக்கு போகக்கூடிய பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு வயது போன ஒரு வயது போன ஒரு மூதாட்டியும் ஒரு ஒரு உம்மாவும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரையும் நாங்க பார்க்கிறோம், அடிக்கடி பார்ப்போம். அவங்களுக்கு எந்த வீடு வாசல்களும் இல்லை, பாதை ஓரமாகத்தான் தூங்குவாங்க. ஆனா இவர் தூங்கினா அவ முழிச்சு கொண்டு இருக்கிறா, அவர் தூங்கினா இவ முழிச்சு கொண்டு அந்த சாமான்களை பார்த்து கொண்டு இருப்பா. வாழ்க்கையை கழிது ரோட்டில் அன்பானவர்களே. ஆனா அன்பாக பாசமாக இருந்தா இருக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் அவர்களுக்குள்ள பாசத்தை நான் என்ன நிறைய காது கோடுகளை சொல்லியிருக்கிறது. நிறைய பேர் இதை விட்டுறாங்க. இந்த பாசம் இல்லை அன்பானவர்களே. வெளியில பார்ப்பதற்கு பைக்கில் ஏற்றி கொண்டு பின்னால வைஃப தோல்ல கையை போட்டுக்கொண்டு போனா எல்லாரும் நினைக்கிறாங்க, பாருங்களே நல்ல ஜோடி. இதெல்லாம் வாழ்க்கை. உண்மையான வாழ்க்கை சொல்லும் எங்க தெரியுமா? வீட்டுக்குள்ளால இவருடைய கட்டில வாழ்க்கை முடிவு செய்யப்படுது. இப்ப மனைவி சொல்லுவா, இவரை விட்டா எனக்கு வேற மாப்பிள்ளை தேவையில்லை, என் மாப்பிள்ளை என்ன விட்டு எத்தனை வருஷம் போனாலும் எனக்கு இன்னொரு மாப்பிள்ளை தேவையில்லை என்று சொல்லக்கூடிய மனைவிகளை உருவாக்கணும். அன்பானவர்களே, எத்தனை பேர் உருவாக்கி இருக்கிறோம்? கல்யாணம் முடிக்கிறாங்க, ஒரு நோக்கமே இல்லாத கல்யாணங்கள், நோக்கமே இல்ல கல்யாணத்துல. கல்யாணம் முடிச்சுட்டார், எங்கப்பா நீங்க? இல்ல இல்ல ஊர்ல நாட்டுல வேலை இல்ல, விலைவாசி கூடி போகுது, வெளிநாடுகளுக்கு போறார். உமர் ரலியல்லாஹுடைய வரலாறு சட்டமே போட்டாங்க. உமர் ரலியல்லாஹு நாலு மாசம் நீங்க ஒரு பெண்ணை பிரிஞ்சிருக்க கூடாது, அதுக்கு பின்னால சேர்ந்து கொள்ளணும். ஹிலாஃபத்துடைய ஆட்சியில உமர் ரலியல்லாஹுடைய முடிவாக இருந்தது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாங்க எத்தனை வருஷ காலம் பிரிஞ்சிருக்கிறோம்? யாராவது மனைவியுடைய அக்க நிறைவேற்றிருக்கிறோமா? அன்பார்ந்தவர்களே, நான் சொன்ன சில வார்த்தைகளை நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்துல அன்பார்ந்தவர்களே, மனைவி ஓப்பனாக கேட்கிறா, நீங்க வேணும் வாங்க என்று சொல்லியும் கூட அவர் சொல்றார், என்னாலடா வரையலாது, பிளாஸ்டிக்கால ரப்பரால ஒரு மாப்பிள்ளை செஞ்சுதாரே உனக்கு என்று சொல்றாரு. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். முஸ்லீம் சமூகத்துல இன்னொரு ஒரு ஆலிமுடைய மனைவி, ஒரு ஆலிமிட்ட போய்த்து ஒரு ஆலிமுடைய மனைவிடத்துல போய்த்து அவர் சொல்றா, உங்களோட மாப்பிள்ளை ஒரு ராவைக்கு தரையிலாவான்னு கேட்கிறா. எங்க அன்பார்ந்தவர்களே, ஏன் யார் ஜினாவுக்கு காரணம்? நாங்க சொல்றோம் பெண்கள் என்று, அதுக்குரிய பொறுப்புதாரிகள் எங்கே போய்விட்டார்கள்? ஏன் என்னுடைய பொறுப்பை சீராக செய்யல? எங்களுக்கு தந்தும் இந்த பொறுப்பு என்னுடைய மனைவிமார்கள், இது பொக்கிஷம் அன்பார்ந்தவர்களே. அல்லாஹு தாலா சரியாக வழி நடத்துவோம் என்றா அல்லாஹ் அந்த பெண்களிடத்தில் எங்களுக்கு நிம்மதியை வச்சிருக்கிறான், சந்தோஷத்தை வச்சிருக்கிறான். இல்லை என்றால் நஷ்டவாளிகள் மௌத்து வரைக்கும் கஷ்டப்படுவோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு உம்மா ஒரு உம்மா கோர்ட்ல நின்று சொன்னா, இத்தாவுடைய காலம், பிள்ளைகள் சண்டை பிடிக்கிறாங்க, காணி பிரச்சனை, உம்மாவையும் கோட்ஸுக்கு இழுத்தாங்க. சொன்னா நாசமா போன வாப்பா இவர், என்ன கண என்ன என்ன மாப்பிள்ளைக்கு அல்லாஹ், அவனுக்கு அல்லாஹ் கபூர்ல நிம்மதியே கிடைக்காது, எவ்வளவு அநியாயத்தை செஞ்சுட்டு மௌத்தாயிக்கிறார். இது உம்மா இத்தாவை என்ன கஷ்டப்பட்டு இத்தாவில் இருக்க விடலைன்னு சொல்லி கோட்ஸ் ரெண்டு கொண்டு சொன்ன வார்த்தைகள். அன்பார்ந்தவர்களே, பதுவாவுக்கு ஆளாகிடக்கூடாது, பதுவாவுக்கு ஆளாகிடக்கூடாது. என மனைவிமார்களுடைய துவாவை பெறக்கூடியவர்களாக, எங்களுடைய மனைவிமார்களுடன் பாசம் உள்ளவர்களாக அன்பை செலுத்தி அன்பை வாங்குவோம் என்றால் நிறைய அன்புகளை சொரியக்கூடியவர்கள் பெண்கள். அன்பார்ந்தவர்களே, அங்கே கொடுத்து பாருங்கள், மன்னிப்பு கேளுங்கள், போங்கள், சொல்லுங்கள், நான் குத்துபா கேட்டிருக்கிறோம், நான் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏசிருக்கிறேன், பேசியிருக்கிறேன், அல்லாஹ்வுக்காக என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, இதால உங்களுக்கு எதுவும் குறையும் இல்லை கூறையும் இல்லை. அன்பார்ந்தவர்களை கேட்டு பாருங்க, அந்த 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 மன்னிப்பை கேட்டு பாருங்க, எவ்வளவு பரக்கத்தாக எவ்வளவு சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கை செல்லும் என்பது. அன்பார்ந்தவர்களே, ஒரு ஒரு வேலைக்கு ஆள் வச்சா கூட அந்த பெண்ணை போல யாரும் வேலை செய்ய மாட்டா. காலையில இருந்து பிள்ளைகளை பார்க்கிறா, ஸ்கூலுக்கு தயாரிச்சு அனுப்புறா, இன்னொரு வேலைகளை செய்யறா, இப்படி இப்படி வேலை, சக சாப்பாடு சமைக்கிறது, ஆக்குறது, ராவைக்குரிய தயாரிப்பு, இப்படியெல்லாம் வேலை செஞ்சு ராவைக்கு உங்களோட தேவைகளை நிறைவேற்றிட்டு அந்த மனைவி தூங்குறதோ கொஞ்ச நேரம். அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்தில் அவளுக்கு அனுமதி இல்லை என்றால் உங்களை ஒரு நாள் உங்களை நீங்க சமைக்க விட்டு பார்த்தா, இந்த வேலையெல்லாம் செய்ய விட்டு பார்த்தா, ஆனா நாங்க என்ன செய்யறது, ஒரு வேலையை செஞ்சுட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பளம், இந்த மாசம் முப்பதினாயிரம் ரூபாய் சம்பளம் எடுத்துட்டார், ஆ இந்தாங்க இதை கவனமா பார்த்து செலவழிங்கன்னு சொல்றோம். எங்கட சம்பளம் எங்களை பெருசாக இருக்குது, எங்கட மனைவிமார்கள் பெருசு இல்லை, எங்கட பணம் எங்களை பெருசாக விளங்குது, எங்கட கடை பெருசாக விளங்குது, எங்கட மனைவிமார்களை பெருசாக பார்க்க இல்லை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எங்கட பொறுப்பு நாங்கெல்லாம் நம்பி எடுத்திருக்கிறோம். குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலன் ராயத்தி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்பை பற்றி நாளைக்கு மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். அந்த பொறுப்புக்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த ஹதீதுடைய ஒரு துண்டு தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வீட்டினுடைய பொறுப்புதாரி ஒரு கணவர், ஒரு மாப்பிள்ளை, அவர் அந்த வீட்டுடைய பொறுப்பு, அந்த மனைவியுடைய பொறுப்பு அவருக்கு இருக்குது. அவர் நாளைக்கு மறுமையில பதில் சொல்லணும். யார் கேள்வி கணக்குக்காக மஹ்ஷருடைய மைதானத்தில் நிப்பாட்டப்படுவார்களோ அவர்கள் நாசம் அடைவதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் என்னை உங்களை பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக, தக்வா உள்ளவர்களாக, மனைவிமார்களுடைய கடமைகளை விளங்கி, இது குறுகிய நேரம் சுருக்கமாக செல்லிருக்கிறோம். விளங்குங்கள், படியுங்கள், உலமாக்களத்தில் அணுகுங்கள். நான் இந்த மனைவிக்கு என்ன செய்யறது, நிறைய உலமாக்குள்ள பகுதிகள் அன்பார்ந்தவர்களே, உலமாக்களத்தில் உட்கார்ந்து என் மனைவிக்குடைய ஹக்கு என்ன, என் மனைவிக்கு நான் என்ன உரிமையை செலுத்தணும் என்பதை கேட்டு படிப்போம் என்றால் நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கைகளை என்னுடைய வாழ்க்கைகளை கண்டுகொள்ள முடியும். ஆகவே அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. ஆகவே அல்லாஹ் எங்கள் சகல பாவங்களை மன்னிப்பாயாக. உற்றா உறவினர்கள் தாய்தந்தோடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அல்லாஹ் குடும்பங்களுக்கு மத்தியில் ஒற்றுமைகளை தந்தருவாயாக. சந்தோஷமான வாழ்க்கை வாழ தௌஃபீக் செய்வாயாக. அல்லாஹ் முத்தகீங்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. தக்வா உள்ள மக்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் எந்தெந்த குடும்பங்களில் பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் இருக்கிறதோ அத்துணை குடும்பங்களையும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கைகளை கொடுப்பாயாக. கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒற்றுமையை நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ் கணவன் இல்லாத பொழுது அவர்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கும் மனைவிமார்களை எங்களுடைய மனைவிமார்களை ஆக்குவாயாக. தக்வா உள்ள மக்களை உருவாக்குவாயாக. கடைசி நிலைமையில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய கலிமாவுடன் மரணிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் இந்த ஊர் மக்களை புரிந்து கொள்வாயாக. மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளை புரிந்து கொள்வாயாக. இந்த ஊருடைய வாலிபர்களை புரிந்து கொள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த காலநிலைகளை மாறச் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு சீரான காலநிலைகளை உருவாக்குவாயாக. ஏராளமான மக்கள் நோயாளிகளாக இருக்கிறார்கள். யா அல்லாஹ் எங்களுடைய நோய்களை குணப்படுத்தி யா அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கைகளை தந்திரு யா அல்லாஹ். உன்னுடைய சோதனைகளை தாங்க முடியாத சோதனைகளை எங்களுக்கு தந்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களை நீ சோதிச்சு விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். நிம்மதியான வாழ்க்கைகளை தந்திரு யா அல்லாஹ்.